கியூப் சினிமா மற்றும் ரேடியன்ட் சினிமா ஆகிய இரண்டு நிறுவனங்களும் இணைந்து மதுரையில் உள்ள ரேடியன்ட் சினிமாவில் தமிழகத்தின் இரண்டாவது எப்பிக் திரை வசதி கொண்ட அரங்கை மதுரையில் அறிமுகம் செய்தனர். இந்தியாவில் தமிழ்நாடு, ஆந்திரா மற்றும் கேரளாவில் மட்டுமே இந்த எப்பிக் திரை உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இது தமிழகத்தின் இரண்டாவது எப்பிக் பிஎல்எஃப் திரை வசதி கொண்ட அரங்கு மட்டுமல்ல, இந்தியாவின் நான்காவது எப்பிக் பிஎல்எஃப் திரையரங்கு ஆகும். ரேடியன்ட் சினிமாவில் உள்ள இந்த திரை 50 அடி அகலம், 27 அடி உயரம் கொண்ட திரை ஒரு சொகுசான சூழல் பொருந்திய அரங்கில் மிக சௌகரியமான 242 இருக்கை வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் உள்ள ஒவ்வொரு இருக்கையும் திரைப்படத்தை பார்க்கும்போது சிறந்த அனுபவத்தை பெறும்படி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த எப்பிக் அரங்கில் பார்கோ 4K RGB laser projector இடம்பெற்றுள்ளது. இதனால் ஒவ்வொரு காட்சியையும் மிக துல்லியமாக, அதிக பிரகாசமாக, மிக சிறந்த வண்ண அம்சங்களுடன் பார்த்து மகிழ முடியும். ஒலி அம்சத்தை பொறுத்தவரை டால்பி அட்மாஸ் அமைப்பு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் இது சம்பந்தமாக செய்தியாளர்களிடம் கூறுகையில்,
மதுரை ரேடியன்ட் சினிமா புதிதாக இன்று முதல் எபிக் ஃபார்மேட், அதாவது லார்ஜ் ஃபார்மேட்டில் ஒரு ஸ்க்ரீனை துவங்கியுள்ளோம். இது மற்ற சினிமாவுக்கும் இந்த சினிமா எக்ஸ்பீரியன்ஸுக்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. சார் சொன்ன மாதிரி டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு தனியாக லைக் ஒரு ஐமேக்ஸ் இந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன் எப்படி இருந்திருக்குமோ அந்த பேட்டர்ன் நமது கியூப் சினிமா அறிமுகம் செய்துள்ளது. தமிழ்நாட்டில் இது ரெண்டாவது ஸ்க்ரீனாக நம்ம இன்னைக்கு அறிமுகப்படுத்தியுள்ளோம் மதுரைக்கு. உங்கள் அனைவருடைய சப்போர்ட்டும் என்கரேஜ்மெண்ட்டும் மென்மேலும் ரேடியன்ட் சினிமா இது மாதிரியான சினிமா அனுபவத்தை நமது சிறிய கிராமங்களும் இல்லை சிறிய கிராமங்கன்ற சொல்கிறது ஒரு சிறிய ஊர்களிலும் கொண்டு செல்வதற்காக விருப்பம் தெரிவிக்கிறோம். அண்ட் ஓவரால் இது ஒரு புதுவிதமான முயற்சி. ஒரு நல்ல படைப்பை கொடுத்திருக்கிறோம். உங்களுடைய என்கரேஜ்மெண்ட் அண்ட் விஷஸுக்கு மிக்க நன்றி. Thank you sir. இது வந்து யார் யாரெல்லாம் வந்து ஒரு லார்ஜ் ஃபார்மேட்டில் வந்து ஒரு ஐமேக்ஸ் இந்த மாதிரியான அனுபவம் பார்த்துருக்கவங்க யாருமே வந்து இதை விரும்பாமல் இருக்க மாட்டாங்க சார். அவங்க அத்தனை பேருக்குமே இது வந்து ஒரு புதிய முயற்சியாகும்.
டெக்னிக்கலாக நம்ம இதில் எப்படி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணலாம்?
சார், டெக்னிக்கல் நார்மல் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கோப்பில் ஸ்க்ரீன் இருக்கும் சார். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழேருந்து தரையிலேருந்து ஸ்க்ரீன் இருக்கும். ஸோ ஒரு பிக்சர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் பார்க்கக்கூடிய ஒரு பிக்சரும் இதே மூவி இதே சீனை நீங்கள் வந்து வேற ஒரு நார்மல் ஸ்க்ரீனில் சினிமா ஸ்கோப்பில் பார்க்குறதுக்கும் பார்த்தீங்கன்னா the entire contrast எல்லாமே அப்படியே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இது வந்து எப்படின்னா ஒரு ஜூம் பண்ண ஒரு விஷுவலாக இருக்கும் சார்.
சார், ப்ரொஜெக்டர் எல்லாமே மாறும் சார். அந்த நார்மல் ப்ரொஜெக்டர் இருக்கிற என்ன லூமினன்ஸ் இருக்கோ அதை விட இது வந்து ஒரு மடங்கு இல்லை ரெண்டு மடங்கு கூடுதலாக இருக்கும். ஏன்னா அந்த கான்ட்ராஸ்ட் ரேஷியோவை சப்போர்ட் பண்ணக்கூடிய ப்ரொஜெக்டராக இருக்கணும் சார். ஸோ இன்னைக்கு இந்த லூமினன்ஸ் வந்து நம்ம சொல்கிறது வந்து ஒரு பார்கோ ஆர்ஜிபி லேசருங்கிறது வந்து ஒரு ஹையஸ்ட் லூமினன்ஸில் இதை எடுத்திருக்கோம் சார், வித் சேஃப்டி ஸ்டாண்டர்ட்ஸ் எல்லாம் மனசில் வச்சு.
Sitting capacity plus timing of shows
sir, இந்த தேட்டர் வந்து 240 sitting capacity, 241 sitting capacity கொண்ட இருக்கைகள் கொண்ட திரையரங்கம் சார் இது.
எது பண்ண?
சார், இந்த ஃபார்மட் இப்போதைக்கு டெக்னிக்கலாக 3D support பண்ணாது சார். இந்த எபிக் ஃபார்மட் இப்போதைக்கு டெக்னிக்கலாக 3D support பண்ணாது. மேபி இனி வரக்கூடிய அப்டேட்டில் 3D support பண்ணக்கூடிய இது they are working on it.
சென்னைக்கு அடுத்து இந்த மாதிரி ஸ்க்ரீன் எந்தெந்த சிட்டிஸ்லாம் இருக்குது நம்ம மதுரையில் எப்படி?
சார், சென்னையிலேயே வந்து எபிக் இல்லை சார். ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டு ஸ்க்ரீன் வந்து Broadway Coimbatore. First Epic screen வந்து சூலூர்பேட்டாவில் பிரபாஸ் அவர் நடிகரோட அவருடைய தேட்டர் அது. செகண்டு பிராட்வே, தேர்டு வந்து கொச்சினில் ஒரு ஸ்க்ரீன் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ தமிழ்நாட்டுக்கு இது ஒரு செகண்ட் டைம் ஒரு முயற்சியாக செஞ்சுருக்கோம் சார்.
ஸோ மதுரை மக்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்க்ரீனாக இருக்கும்.
கண்டிப்பாக அது வந்து ஒரு ட்ரீட்டாக இருக்கும் சார். அவங்க நீங்கள் ஒரு சினிமா விரும்பக்கூடிய ஒரு நபராக இருந்தீங்கன்னா அந்த டெக்னிக்காலிட்டி பேசும் sir.
Thank you sir. உங்கள் name and designation?
Thank you. Sir, Ram Prakash, managing partner of Radiant Cinema.
Thank you sir.